ஆண்டவன் முதல்ல தர்றது காப்பாற்றுறதுக்கு வழியை தான் சொல்லி தருவான், அழிக்க வழியை சொல்லி தர மாட்டான். இந்த பெட்ரோல் டீசல் வச்சு தான் நம்ம உலகம் உங்க செல்வத்தை பூரா புடுங்க போகுது. ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆயிரம் ரூபா, டீசல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபானா நீ வாங்குவியா? இந்த உலக நாடு வந்து ஒரு நாட்டை வச்சு தான் இந்த உலக நாடே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு நாடு எதுன்னா இந்த இந்தியா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கால பதவி ஏத்துட்டாருன்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம். ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்த தலைநகரம் டெல்லியில நடந்ததுக்கு பிறகுதான் ஆப்கானிஸ்தான் தாலிபான் பிரச்சனை. இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்த இந்தியாவில் நடந்ததுக்கு பிறகுதான் உக்ரைன் ரஷ்யா யுத்தம். இந்தியா மேல உள்ள எல்லா அனைத்து பொருளாதார தடை பூரா நடக்கும். உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம, அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு வேண்டிக்கிடுவேன். இப்போ நான் பேசுறது ஏதோ ஒரு ஆணவத்தில் பேசுகிறேன், ஒரு அகங்காரத்தில் பேசுகிறோம்னு பாதி பேரை எடுத்துக்கிடுவாங்க. அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னோட பதிவை பார்த்து ஓம் அரி ஓம் அப்படின்னு நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டேன்னா உங்களுக்கு அந்த பரம்பொருளோட அனுகிரகம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு எந்த ஒரு தீய சக்தியால் எந்த ஆபத்தும் வராது. ஓம் அரி ஓம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்னா வராது. பின் இந்த அசுர கூட்டங்கள் இருக்குது. இந்த அசுர கூட்டங்கள் பற்றி எனக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொல்லி வர்றேன் என்னென்னா, என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு வேண்டிக்கிடுதேன். பின் ஓம் அரி ஓம்னு நீங்கள் நினச்சிக்கிடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. எந்த ஒரு கெட்ட சக்திகளால் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கிற ஒரு அர்த்தம். பின் உங்களுக்கு தீராத பிரச்சனை, உங்களுக்கு தீராத பிரச்சனையா சரஸ்வதி நாராயணா, சரஸ்வதி நாராயணா, சரஸ்வதி நாராயண நம. நா என்பது நாராயணனை குறிக்கும், மா என்பது மகாலட்சுமியை குறிக்கும். அப்ப இந்த சரஸ்வதி என்பது சா நாலு வேதம், அந்த வேதத்தை குறிக்கும். இந்த நாலு வேதம் நாராயணனை பொருந்தும். அதுக்குதான் சரஸ்வதி நாராயணா, சரஸ்வதி நாராயண நம. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? சரஸ்வதி பிரம்மா அப்படி நீங்க உச்சரிப்பீங்களா? கிடையாது. ஏன்னா வருடத்து ஒரு நாள் தான் ஆயுத பூஜை விஜயதசமின்னு கொண்டாடுவீங்க. ஆனா ஞான கடவுள், அறிவு கடவுள் எல்லாமே அந்த சரஸ்வதி தான். அதான் சரஸ்வதி நாராயணான்னு சொல்லுங்க, உங்க குடும்பத்துக்கு எந்த இதுவும் வராது. ஒன்று. ரெண்டாவது, என்னோட பதிவில் உலக மக்களுக்கு மீண்டும் ஒரு நன்மை, உலக மக்களுக்கு மீண்டும் ஒரு நன்மை. அதாவது நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் கெட்டி பிடிச்ச மாதிரி ஒரு போட்டோ வச்சிருப்பேன். உலக மக்களுக்கு அது ஒரு நன்மை அப்படின்னு. ஏன்னா இனி வரக்கூடிய காலம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கால பதவி ஏத்துட்டாருன்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம். அப்ப நீங்க சொல்லுவ இல்லையே, அமெரிக்காவும் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் நல்ல நட்பாலாம் இருக்கிறாங்க, நல்ல நட்பாலாம் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்த தலைநகரம் டெல்லியில நடந்ததுக்கு பிறகுதான் ஆப்கானிஸ்தான் தாலிபான் பிரச்சனை. இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்த இந்தியாவில் நடந்ததுக்கு பிறகுதான் உக்ரைன் ரஷ்யா யுத்தம். அப்ப ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் எல்லா நாட்டு தலைவரும் கூடும்போது ரஷ்யா நாட்டில் புதின் மட்டும் ஏன் கூடல? அதெல்லாம் உங்களுக்கு சிந்திக்க நேரம் கிடையாது, தெரியாது. ஏன்னா அண்ணன்னே வாழ்க்கை, அண்ணன்ன பொழப்பு, அண்ணன்ன அரசியல், அண்ணன்ன சினிமாவை ரசிக்கணும், இடையில ஒரு ஆன்மீக ஒரு வழிபாடு ஸ்தலங்களுக்கு போகணும். இது உங்களோட பொழப்பு. ஆனா என்னோட பொழப்பு என்னன்னா, என் புத்தியில தோணுனதை நான் வந்து இயற்கைக்கு எங்கட கொட்டிடணும். அந்த இயற்கை எனக்கு சாதகமா நடத்தும். இப்போ அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம். இந்தியா மேல உள்ள எல்லா அனைத்து பொருளாதார தடை பூரா நடக்கும். இந்தியா நடக்கும். ஏன்னா பாகிஸ்தான்ல நடந்தது, இலங்கையில நடந்தது, ஆப்கானிஸ்தான் தாலிபான், இப்படி எல்லா பிரச்சனையும் நடக்கும்போது இந்த உலக நாடு வந்து ஒரு நாட்டை வச்சு தான் இந்த உலக நாடே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு நாடு எதுன்னா இந்த இந்தியா தான். ஏன்னா இந்த இந்தியாவில தான் பூமி பரப்பளவு அதிகம். உடனே சொல்லுவான் சீனால மக்கள் தொகை அதிகம்னு. சீனால மக்கள் தொகை அதிகம்பாங்க. இந்த சீனால இந்த இந்தியாவுக்கு உட்பட்டது தான். ஆனா பிரிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா பூமி பரப்பளவு எல்லாமே இந்த இந்தியாவுக்கு தான் சொந்தம், இந்த பாரதத்துக்கு தான் சொந்தம். அதுக்கு தான் மகாபாரத இதிகாசம் உருவாக்கப்பட்டதுன்னா மனித இனத்துக்கு உருவாக்கப்பட்டது. ஆனா நீங்க பாக்குற யுத்தம்லாம் இப்ப ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்பிய, அதெல்லாம் நாடகம், அதெல்லாம் ஒரு நாடகம் தான். ஆனா இனி வரக்கூடியதெல்லாம் பொருளாதார தடை. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு யுத்தம் வருது டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்ற பிறகு. அப்போ ஒரு கிலோ அரிசி என்ன விலை, ஒரு லிட்டர் பெட்ரோல் என்ன விலை, ஒரு லிட்டர் டீசல் என்ன விலை, இது எல்லாமே மனு மனிதன் அனுபவிக்கணும். ஏன்னு கேட்டால் அத்தியாவசிய பொருள் மெடிசன், மெடிக்கல் ஷாப்பு திறக்கலாம், பால் வண்டியை தடை பண்ணக்கூடாது. அத்தியாவசிய பொருள் அதுதான். ஆனால் மனிதனுக்கு அத்தியாவசிய பொருள் என்னன்னா பெட்ரோல், டீசல். கார் இல்லாமல் வெளியே போக மாட்டான், டூ வீலர் இல்லாமல் வெளியே போக மாட்டான். அப்போ இதெல்லாமே ஒரு நாட்டுக்காரன் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் பேட்டரி காரு, டூ வீலர் எல்லாமே பெருத்துது. ஏன் டீசலு பெட்ரோல் வண்டி இருக்கும்போது ஏன் பேட்டரி காரு, ஏன் பேட்டரி டூ வீலரை இறக்குறாங்கன்னா, இந்த பெட்ரோல் டீசலை வச்சு தான் நம்ம உலகம் உங்களை உங்கள் செல்வத்தை பூரா பிடுங்க போகுது. ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆயிரம் ரூபா, டீசல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னா நீ வாங்குவியா? வாங்க மாட்டேன். இது நான் இப்போ சொல்லலை, நான் நாலு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா திருவண்ணாமலை அந்த மழை சரியும் போது ரெண்டு மாதம் முன்ன கூட்டியே எனக்கு தெரியும் அப்படின்னா சொல்கிறாங்க. பின்னாடி ஒரு ஆபத்து வர்றது சொல்வதல்ல பெரிது, அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு வழியை சொல்கிறது தான் விஷயமே. ஆண்டவன் அவனுக்கு அழிக்கத்தான் வரம் தந்தாம்னா ஆண்டவன் முதல்ல தர்றது காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியை தான் சொல்லி தருவான், அழிக்க வழியை சொல்லி தர மாட்டான். அப்போ அமெரிக்காவும் இந்தியாவும் யுத்தம் நடக்குன்னா இந்த பொருளாதாரத்து மேலே தான் கண்டிப்பாக நடக்கும். ஜனவரி குடியரசு ஆட்சி விட இது நம்ம குடியரசு தினம் ஜனவரி இருபத்தாறு முடிஞ்ச பிறகு அப்போ குடியரசு ஆட்சி என்ன, ஜனநாயக ஆட்சி என்னன்னு மனிதனுக்கு புரிய வரும். அப்போ இந்த பதிவுக்கும் நான் டொனால்ட் ட்ரம்பையும் மோடியும் கெட்டி பிடிச்ச மாதிரி தான் வைப்பேன். ஆனால் இரு நாட்டுக்கு யுத்தம்னே போடுவேன். ஏன்னா பின்னாடி நடப்பதே முன்னே காண்பேன், பின்னே நடப்பதே முன்னே காண்பேன். சொல்வது நடந்தே தீரும், நடக்க வைப்பேன். அம்மை அப்பன் துணை.